Yes, come on.
உன் புத்திய ரோடு.
என்ன பத்தி தெரிஞ்சது நல்லது. நானும் இந்த காலேஜ்ல படிச்சவன் தான்.
ஏன் சார், இந்த காலேஜ்ல படிச்சவங்க யாருமே உருப்பட மாட்டாங்களா?
ஏய், நான் இப்ப இருக்கேனே, I am standing example. அன்னைக்கு ஏரோ அடிச்ச கைதான் சாக் பீஸ் பிடிக்குது. அப்ப நான் பண்ண கலாட்டால ஒன் தேர்ட் கூட நீங்க பண்ணலையே.
சார், விட நீங்க பெரிய இருக்கீங்களே, எப்படி படிச்சு பாஸ் பண்ணீங்க?
Very good question. இவ்வளவு நாள் கலாட்டா பண்ணனா எப்படி சேஞ்ச் ஆனேன் தெரியுமா? எனக்கு அன்னைக்கு ப்ரொஃபசர் என்ன கூப்பிட்டு, நீ கலாட்டா பண்ணு, கவலை இல்ல, நான் படிக்காம ஃபெயில் ஆயிடாத, ஏன்னா உன்னை நம்பிதான் குடும்பமே இருக்குன்னு அட்வைஸ் பண்ணி தினம் என் வீட்டுக்கு வா, ரெண்டு அவர் டியூஷன் எடுத்துக்கோன்னு சொன்னார். நானும் தினம் தவறாம ரெண்டு அவர் டியூஷன் எடுத்துக்கிட்டேன். என்ன ஆச்சு? ஆறே மாசம் தான் அவர் எனக்கு வாத்தியாரா இருந்தார். அப்புறம் மாமா ஆயிட்டார்.
சார், நான் கூட ஒரு ஆறு மாசத்துக்கு உங்க வீட்டுக்கு வந்து டியூஷன் எடுத்துக்கிறேன் சார்.
டேய் ஜம்பு, தியாகு, விளையாடுறதுக்கு ஒரு அளவில்லை. உங்களை மாதிரி சில பேர் இருக்கிறதாலதான் நல்லா படிக்க வேண்டிய மாணவர்களும் கெட்டு போறாங்க. இன்னைக்கு சிரிக்கிறீங்க, ரொம்ப சரி. ஒண்ணுக்கு உதறா நாளைக்கு இந்த உலகமே உங்களை பார்த்து கைகொட்டி சிரிக்க போகுது.
கரெக்ட் கோபால். இந்த லட்சணத்துல இந்தியாவுடைய வருங்காலமே மாணவர்கள் கையில தான் இருக்குன்னு நம்மளை நம்பி பெருந்தலைவர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வயத்தை கட்டி வாயை கட்டி தான் பட்டி கிடந்தாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைகள்லாம் நல்லபடியா படிச்சு முன்னேறணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற மன்னிப்பு கேளுங்க.
மன்னிச்சுடுங்க.
உங்களை இல்ல சார், அவங்கள. டேய் குரங்குறா, மன்னிப்பு கேளுங்க. கோபால்.
என்ன ராஜா?
கவனி. கவனிக்கிறவரை கவனி.
மாமா அடி பலமா
இல்லையே. நீங்க விழுந்த தினத்துல விழுந்து அடி பட்டிருக்கணுமே. உங்களுக்கு ஏன் மாமா இந்த வயசுல?
வயசா? கத்திரிக்கா
பூசணிக்கா
கிடைக்க முடியாதுன்னு இங்க வந்து குளிக்கிறீங்க, எங்களுக்கு தெரியாதா? குளிச்சா உடம்பு இளைக்கும்பா. நல்ல வாலி பசங்க.
வேற ஆறு காஃபி கொண்டா.
அஞ்சு போதும்பா.
ஏண்டா உனக்கு வேண்டாமா?
எனக்கு பாதி.
எனக்கு மீதி.
என்னடா ரொம்ப புதுசா கேக்குற? எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் பிப்டி பிப்டி தானே.
வெல் ஃபெட்.
ராஜா, ஷர்ட் பிரமாதமா இருக்கு.
அவன் ட்ரெஸ்ஸுக்கு பில் கொடுக்கிற பிக் பிரதர் கோபால கேளுடா.
தியாகு, நீ ரொம்ப பேசுற. I want you.
என்னடா உள்ள சொன்னா உடம்பு எரியுது இவனுக்கு.
இப்பதான் குளிச்சா அதுக்குள்ள உடம்பு எரியுது.
முஞ்ச பாரு, பெரிய ஜோக் அடிச்சுட்டான், எல்லாரும் சிரிங்கடா.
டேய் மடையன்களா, ராஜா என் கூட பிறக்காத குறைய நினைச்சு பல நாள் எனக்கு நானே வருத்தப்பட்டிருக்கிறேன்டா, தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
இப்ப மட்டும் என்னடா, ராஜா இங்கே தானே இருக்கான், கூட்டிக்கிட்டு போய் சொத்துல பாதி எழுதி கொடுத்துரு. அவன் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறான்?
கரெக்ட். டேய் கோபால், ஜம்பு சொல்றது அருமையான ஐடியா. பாவண்டா ராஜாவோட அம்மா வாழ்க்கையில ஒரு சுகத்தையும் காணாதவங்க. வாத்தியாரம்மா வேலை பார்த்து ராஜாவை படிக்க வைக்கிறாங்க. அவங்க வாங்குற சம்பளம் சாப்பாட்டுக்கே பத்தல. அதனால வீட்டு மேல வேற கடன் வாங்கி அவனை படிக்க வைக்கிறாங்க. இனிமே ராஜா படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சு சாப்பாடு போடுறதுக்குள்ள அவங்க அம்மா கோவிந்தா. அதான் டே கோபால், உன் சொத்துல பாதிய ராஜா வேலை எழுதி வை. அவங்க அம்மா சாகரத்துக்கு முந்தி வாய்க்கு ருசியா சாப்பிட்டா சாப்பிட்டுமே. என்னடா ஜம்பு?
கோபால், உனக்கு ஏதாவது மூளை இருக்கா? விடவனே. ஒரே காலேஜ்ல படிச்சுட்டு ஒரே ஹாஸ்டல்ல தங்கிட்டு இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டா பாக்குறவங்க சிரிப்பாங்க.
இல்ல ராஜா, உன்னை அவன் இலக்காரமா பேசினா என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியல.
அவன் தான் வாய் துடுக்கா பேசுவான்னு உனக்கு தெரியுமில்ல. என்னதான் அவன் பேசியிருந்தாலும் நீ முதல்ல கை நீட்டி அடிச்சது தப்பு. அவன்கிட்ட மன்னிப்பு கேளு.
ஐ அம் சாரிடா.
It's all right. உன்னை போலவே ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்.
எல்லாம் என் தப்பு. நானும் பார்த்துக்கிட்டே தான் வரேன். நான் பேசினாலே குழப்பத்துலதான் போய் முடியுது.
டேய், இவங்க இருக்கிறதாலதான் எனக்கு எங்க அம்மா ஞாபகமே வரமாட்டேங்குது. போன மாசம் ரெண்டு நாள் தலைவலின்னு நான் படுத்தப்போ உங்க அம்மா வச்ச தவிப்பு இருக்கேன். இங்க வர்ற அடுத்த ஜென்மத்துல எனக்குன்னு ஒரு பிறவி இருந்தா உங்க அம்மா வயசுலதான் பிறப்பேன்.
நான் தாண்டா பிறப்பேன்.
அடே, நான் தாண்டா பிறப்பேன்.
நீங்க ரெண்டு பேருமே என் வயசுல பிறக்கத்தான் போறீங்க. இப்ப டிஃபனை சாப்பிடுங்க.
அடே, மல்லிகைப்பூ கட்டிச்சு போகும்மா. தேங்காய் சட்னி, மிளகா துவைய.
டேய், இந்த வீட்டுல சோறு தின்றதுக்குன்னு இன்னொரு பிறவி எடுக்கணும்.
அம்மா, இவனை பக்கரையா பாக்கி ருசியா சமைச்சு போட்டு கெடுத்துட்டீங்க. இவனுக்கு வரப்போறவ எப்படி இருக்க போறாளோ நானும் பார்க்கத்தானே போறேன்.
ஏன்பா, நல்லா சமைக்க தெரிஞ்ச பொண்ணாதான் நாம பார்க்க போறோம்.
அம்மா, இந்த காலத்துல சமைய தெரிஞ்ச பொண்ணு கிடைக்க மாட்டா, சதுராட தெரிஞ்ச பொண்ணு தான் கிடப்பா. வர்றவ இவனுக்கு வளைஞ்சு சோறு போடுறாளா, இல்ல இவன் வாட்டமா ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு எடுத்து வந்து அவளுக்கு போட போறானா?
அது மட்டும் ராஜா கிட்ட நடக்காதுடா. எங்க அம்மாவை கால் நீட்டி உட்கார வச்சு அவங்க சொல்றதான் அவ கேட்கணும். இல்ல போடிங்க அப்பன் ஸ்வீட்டுக்கு நினைச்சிருவேன்.
அடே, இப்படி சொன்ன ரொம்ப பேரும் நானும் பாத்துருக்கிறேன்டாப்பா. அம்மா, நீங்களும் சாப்பிடுங்க.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, அப்புறமா நான் சாப்பிடுறேன்.
அப்புறம் தட்டு தான் மிஞ்சும். அதே கோபத்துல நீ பள்ளிக்கூடத்துக்கு போய் பசங்களை உதைக்காத. ஹெட்மிஸ்ட்ரஸ்.
ஜம்பு, ஏன்டா தலையில நிக்கிற?
முடி வளரும்னு சொன்னாங்க.
ஓஹோ, முடி ஓகே. மூளை வளர்றதுக்கு என்ன செய்ய போற?
அது மூளை உள்ளவனை கேட்டுக்கிறேன்.
கோபால், காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. நல்லா ஒதுக்கி பாத்துக்கிட்டியா?
ஃபங்க்ஷனை இப்ப வேணும்னாலும் வச்சுக்க சொல்லு, நான் ரெடி.
ஆமா கோபால், இந்த வருஷமும் நடிப்பு போட்டியில நீ ஜெயிச்சிட்டா போட்டி ரொம்ப பலமா இருக்குன்னு பேசிக்கிறாங்க. ஏனோ தானோன்னு இருந்துறாத.
நீ கவலைப்படாத ராஜா, மூணாவது வருஷமும் நடிப்பு போட்டிக்கான ரோலிங் கப் நம்ம காலேஜுக்கு தான் கிடைக்கும். எனக்கு அந்த கான்பிடன்ஸ் இருக்கு.
தந்தி
எனக்கா? Just a second.
என்ன கப்பர்?
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? உடனே பிளேன்ல புறப்பட்டு வர சொல்லி அம்மா தந்தி கொடுத்துருக்காங்க.
ஓ, நீ உடனே புறப்படு, நான் ஏர்லைன்ஸ்க்கு போன் பண்ணிட்டு வந்தேன்.
ஏய், யாரும் கவலைப்படாதீங்கடா. அப்பா போய் பார்த்துட்டு டெஃபினட்டா.
நீ யாரும்மா?
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன சார்? கேட்காம வீட்டுக்குள்ள போறீங்க, கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாம.
மேனேஜரா?
பின்ன என்ன சார், பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கீங்க, படிச்ச ஒரு மாதிரி இருக்கீங்க.
ஆமாம்மா, நீ பேண்ட் ஷர்ட் போட்டிருக்க, நான் பாவாடை தாவணி போட்டிருக்கணும், தப்புதான்.
கிண்டலா? அதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஆரஞ்சு பல்ல உடச்சு விடுவேன்.
மேடம், ராஜா, என்னடா இது?
யாரு மேனேஜ் இல்லாம என்ன யாருன்னு கேட்ட?
ஓ நிர்மலா, இவன் என் பிள்ளை, இன்ஜினியரிங் காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கிறான். இவ பேர் நிர்மலா, குவீன் மேரிஸ்ல பிஎஸ்சி படிக்கிறான்.
குயின் மேரிஸா? அதனாலதான் ராணிங்கிற நினப்பு.
கணக்கு மெயின் கொஞ்சம் வீக்கு, அதனாலதான் என்கிட்ட டியூஷன் எடுத்துக்கிறா.
மெயின் சப்ஜெக்ட் வீக்கா பேஷ், ஆனா நல்லா பேசுறா.
சாரி சார், என்ன மன்னிச்சிருங்க.
என்ன இப்ப எதுக்காக கை தட்டினே? வயத்திருக்க நீங்க யாரும் விட மாட்டீங்களா? நான் மட்டும் தான் விடுவேனா? Anyhow, thank you for the rolling appreciation. Next item of the program is Kannagi. அதாவது கண்ணகி முழு டிராமா இல்ல, ஒரே ஒரு சீன். கண்ணகியாக நடிக்கப் போகிறவர் மகளிர் கல்லூரி மாணவி மிஸ் ஜானகி.
மன்னவர் நீர்தானா? தென்னவர் பூபதி நீர்தானா? சந்திரவம்ச பாண்டிய குலத்திலகம் மாறிய படை கடந்த நெடுஞ்செழியன் நீர்தானா? ஆராயாமல் தீர்ப்பளித்த உமக்கு வெண்குற்ற குடையா? மனைவியின் ஊடலில் மதிமயங்கி மனுநீதியை அளித்த உமக்கு ஒரு மணிமகுடமா? மண்டை ஓடுகளை மார்பிலே தாங்க வேண்டிய உமக்கு மணிமுத்தாரமா? தான் செய்த தவறுக்காக தன் கையையே வெட்டிக் கொண்ட பொற்கை பாண்டியன் அமர்ந்து அரசோச்சி ரத்தன சிம்மாசனம் இன்னும் உமக்கு இடம் தருகிறதா? நெடுமரம் போல் நிலத்தில் சாய்ந்து உயிர் விட்ட பாண்டியனின் பட்ட மகிழ்ச்சியே அடி கோப்பெருந்தேவி.
அம்மா கண்ணகி, அம்மா.
ம், யார் என்ன அம்மான்னு கூப்பிட்டது? அம்மான்னு கூப்பிடுற அளவுக்கு எனக்கு இங்க ஒரு மகன் இருக்கானா? எவன்டாவன்? கூப்பிட்டவன் எவனா இருந்தாலும் மேடைக்கு வரணும். நீ வரியா இல்ல நான் வரட்டுமா? வாடா மகனே. இப்ப நீ வரல, மேடையில உடைக்க வேண்டிய இந்த சிலம்ப உன் மண்டையிலே உடைப்ப. உண்மையான ஒரு இலக்கிய காட்சியை நடிச்சு காட்டலான்னா பெரிய இது.
அடுத்தது லா காலேஜ் ஸ்டூடெண்ட் சுருளி. அவனும் பாவம் ரெண்டு வருஷமா இந்த கப்ப வாங்கணும் வாங்கணும் தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கான், முடியல. இந்த வருஷம் என்ன பண்றான்னு பாப்போம். Anyhow, let us wish him good luck. Come on Suruli.
Gopal இன்னும் வந்து சேரவே இல்லையே, என்னடா செய்யறது?
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி. எங்களோடு வயலுக்கு வந்தாய் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனிவாழ் உழவருக்கு கனிக்கலையம் சுமந்தாயா? அல்லது அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம் உன் பரங்கியர்களின் உடல்களையும் போரடித்து தலைகளை நெற்கதிர்களாய் குவித்து விடும். ஜாக்கிரதை. துடிக்கிறது மீசை. அடக்கு அடக்கு அடக்கு.
Students, now is the important program. ரெண்டு வருஷமா இந்த ரோலிங் கப்ப இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வாங்கிட்டாங்கன்னா they will be performing the hat trick. Let us wait and see what they do.
ஊருக்கு போன எங்க கோபால் இன்னும் திரும்பி வரல.
ஏன்பா தியாக, உங்க காலேஜில கோபால தவிர வேற எவனுக்கு எதுவும் தெரியாதா?
வந்து
ஐயோ பாவம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலை விழாவில எங்க கல்லூரி சார்பா முக்கிய பங்கெடுத்துக்கிட்டு வெற்றி பெற வேண்டிய கோபால் அவசர காரியமா தந்தி வந்து ஊருக்கு போயிட்டதுனால எங்களுக்காக யாரும் பரிதாபப்பட வேண்டாம், உச்சு கொட்டவும் வேண்டாம். இந்த நாட்டை பற்றியும் மாணவ சமுதாயத்தை பற்றியும் நமது தேசபிதா காந்திஜி அவர்களும் அமரர் நேருஜி அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
காந்திஜி நேருஜி சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன சொல்ல போறீங்க ஜி?
அதை எல்லாரும் மறந்துட்டமேன்னு தான் ஞாபகப்படுத்தினேன் ஜி.
இந்தாப்பா, வருஷத்துல ஒரு நாளைக்கு ஏதாவது ஆய்வு பண்ண தெரிஞ்சா ஆய்வு பண்ணு, இல்லன்னா மேலே விட்டு கீழே இறங்கு.
நான் மேடை விட்டு கீழே இறங்கணுமா?
இல்லன்னா அப்படி ஓரமா நில்லு.
அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
என்ன என்ன ரகலை பண்றீங்க?
சும்மா இருங்க சார், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. ஆயிரம் கண்ணுல பார்த்தது எல்லா கண்ணும் என் கண்ணு மாதிரியே இருக்குமா? ஏது உன் கண்ணை பட்டுடும் போல இருக்கு. சார், நான் உங்களுக்கு என்னமோ நினைச்சேன், அமக்களப்படுத்திட்டீங்க சார். உங்க பார்வை ஒண்ணு போற சார், எதிரிங்க இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க.
மணி என்ன?
உங்களுக்கு சார்
ஹாஸ்டலுக்கு போறாப்புல அபிப்பிராயம் இல்லையா?
போறேன் சார்.
விளக்கு வச்சா இனிமே வெளியே வரக்கூடாது தெரியுமா?
சரிங்க sir. Good night sir. Madam good night.
என்ன
என்னடா நடந்தது? அந்த பொண்ணு என்னமோ நிலகொள்ளாம பேசிட்டு போற.
ஒண்ணு இல்லம்மா, ஊருக்கு போற கோபால் இன்னைக்கு பங்கனுக்கு வரல. பசங்க எல்லாம் கலாட்டா பண்ணானுங்க. நான் மேடை மேல ஏறி வாய்க்கு வந்ததெல்லாம் இஷ்டப்படி பேசுனேன். அதை தான் புகழ்ந்துட்டு போறான்.
சார் தந்தி.
என்னப்பா?
ஐயோ,
என்னடா?
கோபாலோட அப்பா செத்து போயிட்டாராம்மா.
அதனாலதான் அந்த பிள்ளை வரல.
Gopal, Gopal, I am sorry Gopal, I am very sorry.
Good morning. You are Mister Raja, isn't it? I am Janaki. How do you do?
அப்படி
Sir, நேத்து உங்க பாட்டு சூப்பர். நான் அப்படியே அசந்துட்டேன். உங்களை வெறுப்பேத்தலாம் பாருங்க. அந்த ஆளை மூஞ்ச பாக்கணுமே, ஐயோ அசடு வழிஞ்சது. ஆமா, உங்க மூஞ்சி அசடு வழியுது
மூஞ்சியே அவ்வளவுதான்.
சார். சாரி சார், நான் வந்து நான் சொன்னது நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க. நான் தமாஷா சொன்னேன். ஆமா, நீங்க டெய்லி இங்க தான் பஸ் ஏறுவீங்களா? உங்க வீடு கிட்ட தான் போல இருக்கு. எங்க வீடு அடையாறுல இருக்கு. காலேஜ் இதுதான். உங்களுக்கு ஜாலி சார். இன்ஜினியரிங் காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கிறீங்க. அடுத்த வருஷம் டிகிரி வாங்கிடுவீங்க, வேலைக்கு போயிடுவீங்க. நாங்க டிகிரி வாங்கணும்னா இன்னும் மூணு வருஷம் படிக்கணும். பெரிய போர் சார். ஆமா, நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்களே.
என்ன எங்க பேச விட்டீங்க?
ஆமா, எனக்கு பிடிச்சா படபடன்னு பேசுவேன், பிடிக்கல வாயே திறக்க மாட்டேன். Oh, I like your laughter. ரொம்ப மேலையா இருக்கு. So see you, bye bye.
Good evening daddy.
Good evening Johnny.
Daddy, இன்னைக்கு கிளாஸ்ல லெக்சரர் கேட்ட கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டேன்.
Very good, very good.
என்னைய கிளாஸ் எடுக்க சொல்லிட்டாங்க.
That is excellent.
ஒண்ணும் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? இப்போதைக்கு நிறுத்த மாட்டீங்களே? பாருங்க டாடி மம்மிய.
அமிர்தா, கொஞ்ச நேரம் சுமாரு. நீ சொல்ற கண்ணா.
நான் பெரிய ப்ரொஃபசர் மாதிரி டேஷ் மேல ஏறி நின்னு my dear girls அந்த அமுக்கல படுத்துட்டேன்.
செல்வநாயகம் டாக்டர்னா எப்படி? நீ என்ன உங்க அம்மா அமிர்தம் மாதிரியா மேடையில ஏறணும்னு திரு திரு திருன்னு முழிக்கிறதுக்கு?
என்ன வம்பு கிழக்கலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே. டாடி, நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி உங்க பொண்ணு தாங்கிறது ப்ரூவ் பண்றேன் பாருங்க. பாஸ் பண்ணி என்னடி பண்ண போறேன்? சமையல்.
நீ பாஸ் பண்ணி என்ன பண்ற? அதான் அவளை செய்ய போற. பின்னடி என் பொண்ணு வேற என்ன செய்யணும்? ஆனைமலையில காபி எஸ்டேட், ஏற்காட்டுல டீ எஸ்டேட், கோயம்புத்தூர்ல டெக்ஸ்டைல் மில், சேலத்துல சிமெண்ட் ஃபேக்டரி, இவ்வளவுக்கு ஒரே வாரிசு. அவ வேற என்ன செய்யணும்?
உங்க பெருமையை என்கிட்டே சொல்லிக்கிறீங்களா? என்ன இருந்தாலும் அவ இன்னொருத்த வீட்டுக்கு போற பொண்ணு, ஞாபகம் வச்சுங்க.
எதுக்காக இன்னொருத்த வீட்டுக்கு போகணும்? இப்ப நான் கூட வந்திருக்கல, அந்த மாதிரி தான் எந்த சீமானா இருந்தாலும் இங்க வந்து நாயே சொல்லிடுவேன். என்னம்மா
அப்படி சொல்லுங்க டாடி. மம்மி பாவம், மம்மி மூஞ்சி பாக்கிறதுக்கு பரிதாபமா இருக்கு. சரி, சரி, புறப்படுங்க. எல்லாம் வந்தாச்சா? எந்த ஊருக்கு மம்மி?
ஊருக்கு இல்லம்மா, இங்க இருக்கிற பீச்சுக்கு போறதா இவ்வளவு ஆர்ப்பாட்டம். அம்மா, இவ்வளவையும் கொண்டு போய் ஒரு லாரி நாங்க இறக்கி கொஞ்ச நேரம் நிறுத்தி அதே லாரியில ஏத்தி இங்க கொண்டாந்து இறக்கலன்னா உங்க அம்மாவுக்கு மண்டையை வடிச்சிருமே.
எல்லாம் எனக்காக தான்.
கழுத்து சுளிக்க போது பார்த்து அமிர்தம். ஏமா நீ பீச் வர்றியா?
பீச்சா போர். நான் வரல டாடி. என்ன நான் வரல டாடி? சரிதான் டாடி.
வாமா.
Okay daddy.
Amirtham, you know something? You look really beautiful today.
Thank you.
ஆனா ஒரு சின்ன விஷயம், உனக்கும் ஜானகிக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியட்டும். இல்லைன்னா தெருவுல போகும்போது என்ன பார்த்து எவனாவது ஒருத்தன் சார் என்ன உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்களான்னு கேட்டு போறான்.
ராஜா யாரோ நினைக்கிறாங்க, அதான் பொறையறது.
யாரோ வைக்கிறாங்கன்னு சொல்லு. நினைப்பாங்க நினைப்பாங்க.